VikramPrabhu நடிப்பில் உருவாகியுள்ள பகையே காத்திரு திரைப்படம் குறித்து தான் இன்றைய காணொளி இருக்கப் போகின்றது. உங்களுக்கு விக்ரம் பிரபு அவர்களை மிகவும் பிடிக்கும் என்றால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். இப்படத்தை புதுமுக இயக்குனர் ஏ மணிவேல் இயக்கியுள்ளார். இவர் முன்னதாக காக்கி என்ற குறும்படத்தை இயக்கியவர் என்பது குறிப்பிடத்தகுந்த ஒரு செய்தி. விக்ரம் பிரபு, வரலட்சுமி சரத்குமார், ஸ்மிருதி வெங்கட், வித்யா பிரதீப், சாய்குமார் மற்றும் சிவா சாரா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் இதில் நடித்திருக்கின்றார்கள். திரைக்கதை: இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் வகையைச் சார்ந்த படம். விக்ரம் பிரபு இதுவரை நடித்திராத ஒரு மாறுபட்ட கதாபாத்திரத்தில் சமூக கருத்துக்களை கலந்த அதிரடி காட்சிகளுடன் நடித்திருக்கின்றார். தொழில்நுட்ப குழு: இப்படத்திற்கு சாம் சி எஸ் இசையமைத்திருக்கின்றார். செல்வகுமார் ஒளிப்பதிவை செய்திருக்கின்றார். ராஜா படத்தொகுப்பை கவனித்திருக்கின்றார். தயாரிப்பு: கந்தன் ஆர்ட்ஸ் நிறுவனத்தின் சார்பில் ராசி முத்துச்சாமி படத்தை தயாரித்திருக்கின்றார். தற்போதைய நிலை: இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தொடங்கப்பட்ட இப்படப்பிடிப்பு சென்னை, கொச்சி மற்றும் ஹைதராபாத் ஆகிய இடங்களில் நடைபெற்றது. நீண்ட காத்திருப்புக்கு பிறகு இப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இறுதியில் தோராயமாக நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெளியாக வாய்ப்புள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. விக்ரம் பிரபு பகையே காத்திரு திரைப்படம் வெளியாவதில் தாமதம் ஏற்படுவதற்கு பல பொதுவான சினிமா துறை சார்ந்த காரணங்கள் பின்னணியில் இருக்கின்றது. தயாரிப்பு தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமாக ஒன்றை காரணமாக அறிவிக்கப்படவில்லை என்றாலும் கீழ்கண்ட காரணங்கள் முக்கியமாக கருதப்படுகின்றது. தயாரிப்பு மற்றும் நிதி சிக்கல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தொடங்கப்பட்ட இத்திரைப்படம் கந்தன் ஆர்ட்ஸ் நிறுவனத்தின் மூலம் தயாரிக்கப்பட்டது. பொதுவாக சிறிய அல்லது நடுத்தர பட்ஜெட் படங்கள் கொரோனா பெருந்தொற்று காலத்திற்கு பிறகு ஏற்பட்ட பொருளாதார மாற்றங்களால் வெளியீட்டு தேதியை பெறுவதில் அல்லது விநியோகஸ்தர்களை கண்டறிவதில் சிரமங்களை எதிர்கொண்டன. பின் தயாரிப்பு பணிகள், போஸ்ட் புரொடக்ஷன். ஒரு படம் படமாக்கப்பட்ட பிறகு எடிட்டிங், பின்னணி இசை மற்றும் டப்பிங் போன்ற பணிகளுக்கு கூடுதல் காலம் தேவைப்படலாம். சில நேரங்களில் மெருகூட்டுதலுக்கு இயக்குநர்கள் கூடுதல் நேரம் எடுத்துக்கொள்வது தாமதத்திற்கு காரணமாகின்றது. சரியான வெளியீட்டு தேதி, ரிலீஸ் விண்டோ. விக்ரம் பிரபுவின் மற்ற படங்களான பொன்னியின் செல்வனாக இருக்கட்டும், டானாக்காரன் மற்றும் அண்மையில் வெளியான சிறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போன்ற பெரிய மற்றும் முக்கியமான திரைப்படங்கள் முன்னுரிமை அளிக்கப்பட்டதால் இந்த படத்தின் வெளியீடு தள்ளி போயிருக்கலாம். சரியான திரையரங்குகள் கிடைப்பது முக்கிய காரணியாக இதற்கு இருக்கின்றது. தற்போதைய தகவலின்படி இப்படம் கைவிடப்படவில்லை. மாறாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் இறுதியில் திரையரங்குகளில் அல்லது நேரடியாக ஓடிடி தளங்களில் வெளியாக வாய்ப்பு இருப்பதாக கருதப்படுகின்றது.
PagaiyeKaathiru திரைப்படத்தில் பெரும்பாலான படப்பிடிப்புகள் நிறைவடைந்துவிட்டன. இது குறித்து கூடுதல் விவரங்கள். இப்படத்தில் முதற்கட்ட படப்பிடிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரலில் சென்னையில் தொடங்கி தொடர்ந்து கொச்சி மற்றும் ஹைதராபாத் போன்ற இடங்களில் நடைபெற்று முடிந்தது. படம் தற்போது முழுமையாக தயாராகி பின் தயாரிப்பு பணிகள் முடிந்து ரிலீஸுக்கு காத்திருக்கின்றது. படப்பிடிப்பு முடிந்தாலும் விநியோகம், உரிமம் மற்றும் சரியான வெளியீட்டு தேதிக்காக பேச்சுவார்த்தை காரணமாகவே இன்னும் வெளியாகவில்லை. திரைப்பட குழுவினர் விரைவில் இதன் அதிகாரப்பூர்வ வெளியீட்டு தேதியை அறிவிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படத்தில் விக்ரம் பிரபுவுடன் வரலட்சுமி சரத்குமார் ஒரு முக்கியமான அதிரடி பாத்திரத்தில் நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தகுந்த ஒரு செய்தியாக இருக்கின்றது. எது எப்படி இருந்தாலும் தற்பொழுது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடைய பேரன் நம்ம விக்ரம் பிரபு அவர்களுக்கு தமிழில் இருக்கக்கூடிய மார்க்கெட் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருந்ததை விட தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இன்னமும் பிரம்மாண்டமாகவே இருக்கின்றது. விக்ரம் பிரபு ஒரு திரைப்படத்தில் நடித்தாலே அந்த திரைப்படம் ஹிட்டாகக்கூடிய திரைப்படமாக மாறிக்கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் நிச்சயமாக எந்த படமாக இருந்தாலும் அவருக்கு நல்ல ஒரு வரவேற்பை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த காணொலி உங்களுக்கு மிகவும் பிடிக்கும் என்று நம்புகின்றேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இதுபோன்ற மீண்டும் நல்லதோர் திரைப்பட காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.